அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை நம்மளுடைய பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனல்ல விளம்பரப்படுத்துறதுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இன்றைக்கான தினத்துல கொப்பரை பருப்போட விலை கணிசமா குறைஞ்சிருக்குங்க. அது எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம தெளிவா பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல தேங்காய் மட்டையோட ரேட் வந்து பாத்திரலாங்க. கருப்பு மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேமம் மார்க்கெட் ஆயிரம் பீஸ் மூவாயிரத்தி இருநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பச்சை மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேமம் மார்க்கெட் ஆயிரம் பீஸ் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் தொட்டியோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி ஓராயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி ஓராயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் தொட்டி கறி நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா ஈக்குமாரோட நிலவரம் பார்த்துடலாங்க. ஈக்குமாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணு கிரேட் இருக்கு. அதுல கிரேடு ஒன் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கிரேடு டூ பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. நார்மல் கிரேடை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா இளநீரோட நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு பீஸ் இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஆனைமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா கோகோ பித்தோட நிலவரம் பார்த்துடலாங்க. பித்து black low E C general export ஒரு கிலோ ஐம்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பித்து black high E C general export ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா மஞ்சி கயிறோட நிலவரம் பார்த்துடலாங்க. Coco fibre rope general export ஒரு கிலோ இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Two ply yarn white general export ஒரு கிலோ நாற்பத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Two ply yarn brown general export ஒரு கிலோ நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் மஞ்சியோட நிலவரம் பார்த்துடலாங்க. பிரவுன் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஒயிட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Brown best fibre general export முப்பது கிலோ அறுநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. White best fibre general export முப்பது கிலோ எழுநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் புண்ணாக்கோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் பவுடரோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இருநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா கோகனட் ஹஸ்க் சிப்ஸோட நிலவரம் பார்த்துடலாங்க. Chips high E C Pollachi Nemam market ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Chips low E C Pollachi Nemam market ஒரு கிலோ முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் எண்ணெயோட நிலவரம் பார்த்துடலாங்க. தேங்காய் எண்ணெய் grade zero point five percentage Kangeyam market பதினஞ்சு கிலோ நாலாயிரத்தி நூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. தேங்காய் எண்ணெய் grade one percentage Kangeyam market பதினஞ்சு கிலோ நாலாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது ஐம்பது ரூபா இன்னைக்கு விலை கம்மியாயிருக்கு. அடுத்ததா கொப்பரை பருப்போட நிலவரம் பார்த்துடலாங்க. எடிபிள் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இருநூத்தி ஒன்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு ரெண்டு ரூபா இன்னைக்கு விலை இறங்கியிருக்கு. அதே போல பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ நூத்தி தொண்ணூத்தி ஒரு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் கிலோவுக்கு ரெண்டு ரூபா இன்னைக்கு விலை இறங்கியிருக்கு.
மேரிகோ மார்க்கெட் நிலவரம் ஒரு கிலோ இருநூத்தி ஒரு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கேரளா கெராஃபெட் மார்க்கெட் நிலவரம் ஒரு கிலோ இருநூத்தி பதிமூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை நார்மல் கிரேடு பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ நூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு ரெண்டு ரூபா இன்னைக்கு விலை இறங்கியிருக்கு. அதே போல பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ நூத்தி எண்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் கிலோவுக்கு ரெண்டு ரூபா இன்னைக்கு விலை இறங்கியிருக்கு. அடுத்ததா தேங்காயோட நிலவரம் பார்த்துடலாங்க. கருப்பு காயை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு டன் அறுபத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் நிலவரம் ஒரு டன் அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பச்சைக்காய் நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் நிலவரம் ஒரு டன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி தினசரி தேங்காய் விலை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.